மட்டக்கள பாராளுமன்ற உறுப்பினர் நான் இல்லாத நேரத்திலே கௌரவ சாணக்கிய ராகுல ராஜபுத்திரன் அவர்கள் என்னுடைய பேரையும் தமிழ் மக்கள் முதல் கட்சியினுடைய பெயரையும் பயன்படுத்தி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார் அந்த கருத்து ஊடகங்களை பிரதானமான இடத்தை பிடித்திருக்கிறது உண்மையிலேயே இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினுடைய முதிர்ச்சி தன்மையை காட்டுகிறது எமது மாவட்டத்தில் ஒரு பிரபலமான பாடசாலைகள் இடம்பெற்ற ஒரு சம்பவத்தை கொண்டு வந்து பாராளுமன்றத்திலே பேசி தனக்கு அரசியல் லாபம் தேட முனைவதை எட்டி நாங்கள் கவலை அடைகிறோம் அது கௌரவ அமைச்சர் சுஷில் பிரேமச்சந்த அவர்களே இதே ஒரு பாடசாலையில் இடம்பெற்றிருக்கிற சம்பவத்தை எப்படி நேரடியாக பாராளுமன்றத்தில் உணர்ந்து வந்து பேசுகிறாரோ அதுக்கான அறிக்கை விடப்பட்டதா என்பதை நீங்கள் ஆராய வேண்டும் அதில் முக்கியமாக தலைமை தலைவர் அவர்களே தொடர்ந்தும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய சம்பிரதாயங்கள் எல்லாம் மீறுகிற அடிப்படையிலும் குரோதத்தை ஏற்படுத்துகிற வகையிலுமே தொடர்ந்தும் அவருடைய கருத்துக்களையும் பாராளுமன்றத்தை வழிநடத்தி வருகிறார் இது ஒரு மிகப்பெரிய பரந்தக்கூடிய விடயமாக நான் பார்க்குறேன் முக்கியமாக இந்த சம்பவத்தில் எம்ஐயை முழுத்து எங்களுடைய கட்சியை முழுத்து ஒரு பெரிய பிரச்சனை போல காட்டுகிறார் உங்களுக்கு தெரியும் மண்டல மாவட்டத்தில் நான் அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகளை பெற்றேன் அறுபத்தேழாயிரம் வாக்குகளை பெறுகிற பொழுது அதிலே வைத்தியர்கள் இருப்பார்கள் கல்வியாளர்கள் இருப்பார்கள் பாடசாலை ஆட்சியர் இருப்பார்கள் அந்த அடிப்படையிலே சம்பவங்க இடம்பெறுகிற பொழுதோ முழுக்க முழுக்க எங்கள் தலையிலே சுமத்துவது போல விடயங்களை ஏற்படுத்துவதேற்று மீண்டும் மீண்டும் நான் கவலை தெரிவித்துக் கொள்வதோடும் இதிலே சம்பந்தப்பட்ட சரவணபோவனுங்கிற ஊடகவியலாளரும் மிக கடுமையான கவனம் செலுத்த வேண்டும் நீங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வாழ முடியாமல் மற்றங்களை வந்து வாழவதேற்ற நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் நீங்கள் இங்கே செய்து கொள்ளுங்கள் உங்களுக்கு தேவையான போல ஊடகங்களை பயன்படுத்தி கொண்டு நீங்களும் தமிழர் கட்சியினுடைய வீழ்ச்சியை வளர்த்தெடுப்பதற்கு பாடுபட வேண்டாம் அல்லது இங்கே ஒரு பயங்கரமான போதாகமான விஷயமாக இதை காட்டி நீங்கள் வெளிநாடுகளுக்கு தஞ்சமடைவதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி மீண்டும் மீண்டும் இந்த நாட்டிலே ஒரு அச்சுறுத்தல் இருப்பது போல ஒரு விடயங்களை சோடித்து விட வேண்டாம் என்று இந்த இடத்திலே கூறிக்கொள்ள வேண்டும் ஆகையால் கௌரவ சபையிடம் நான் வேண்டிக் கொள்வது என்னவென்றால் சிறப்புரிமைங்கிற போர்வையிலே மறைந்து கொண்டு சாதாரண பாடசாலை நிர்வாகங்களுக்கும் அரசு நிர்வாகங்களுக்கும் அச்சுறுத்தல் விடுகிற வகையிலையும் பொலிஸ் திணைக்களத்தை வற்புறுத்தப்பட வகையிலுமே க கையாளாமல் சாதாரணமாக அமலாக இருக்கிற நம்பிக்கையோடு பாலமுறை உறுப்பினர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திருங்கள்